வங்கதேசத்தில் நடந்து வரும் மாணவர்கள் போராட்டம் எதிரொலி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சொந்த ஊர்களுக்கு பாதுகாப்புடன் வந்த மருத்துவக் கல்லூரி மாணவிகள் தமிழக அரசு தேவையான உதவிகளை செய்து தந்தது என தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். வங்கதேசத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இந்த போராட்டம் கலவரம் வெடித்ததின் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாலியத்தினால் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க வங்கதேச இராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வங்கதேசத்தில் படிக்கச் சென்ற இந்திய மாணவ மாணவிகள் மிகுந்த பதட்டத்துடன் காணப்பட்டனர். இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் தமிழக அரசு மூலம் வங்கதேசத்தில் மருத்துவம் படிக்கச் சென்ற சென்று தவித்த தமிழகத்தை சேர்ந்த நாற்பத்தொம்போது மாணவ மாணவியர்கள் நேற்று பத்திரமாக திரும்பினார். இதில் கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்த பிரீதா, ஸ்ரீநிதி, தக்ஷன்யா உள்ளிட்ட பன்னிரண்டு பேர் பத்திரமாக வீடு திரும்பினார்கள். இது குறித்து வீடு திரும்பிய மாணவியர்கள் கூறுகையில், நாங்கள் அனைவரும் வங்கதேசத்தில் உள்ள சிலேட் மகளிர் மருத்துவக் கல்லூரியில் படித்து வருவதாகவும் இதில் சிலர் மருத்துவம் முடித்துவிட்டு பயிற்சி மருத்துவராகவும் பணிபுரிந்து வருவதாகவும் இதேபோன்று எங்கள் கல்லூரியில் மட்டுமே இந்தியாவை சார் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஜூலை பதினேழாம் தேதியன்று வங்கதேசத்தில் மாணவர்கள் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் செய்தி பரவியது. இதன் விவரம் கலவரங்கள் குறித்து முழுமையாக தெரிவித்ததற்குள் இணையதளம் முற்றிலும் முடங்கியது. மொபைல்கள் உட்பட அனைத்து தொலைத்தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டது. நாங்கள் தங்கியுள்ள ஹாஸ்டலில் உணவு கூட வழங்கப்படவில்லை. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் மட்டுமே அறிவுறுத்தப்பட்டது. நாங்களே உணவு தயார் செய்தவாறு விடுதியில் தங்கியிருந்தோம். துப்பாக்கி சூடு கலவரம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கலவரம் தீவிரமடைந்தது. துப்பாக்கி சத்தம் மற்றும் கலவர வீடியோக்களை பார்த்து தெரிந்து கொண்டோம். எங்கள் பெற்றோரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் பயத்துடன் இருந்த எங்களை விடுதி கல்லூரி நிர்வாகிகள் எவ்வளவு விரைவாக இங்கிருந்து செல்ல முடியுமோ செல்லுங்கள் செல்லுங்கள், நிலைமையில் மோசமாக உள்ளது என்றதும் மேலும் பதற்றத்தோடும் டிவியில் பார்த்த ஹெல்ப்லைன் என்னை தொடர்பு கொண்டு இந்திய வெளியூர தூதராக அதிகாரிகளிடம் பேசினோம். அவர்கள் உடனடியாக எங்கள் அனைவரையும் தொடர்பு கொண்டு பெயர் விவரங்கள் மட்டுமே கேட்டனர். அதன் பின்பு தமிழக அரசு உத்தரவு உதவியோடு எங்களது பாஸ்போர்ட் விவரங்கள் முதல் விமான டிக்கெட் வரை அவர்களே ஏற்பாடு செய்தனர். கடந்த இருபதாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் சிலேட் பகுதியிலிருந்து கிளம்பிய நாங்கள் கவுகாத்திக்கு இராணுவ பாதுகாப்போடு அழைத்து வரப்பட்டோம். நேற்று முன்தினம் கவுகாத்தியிலிருந்து விமானம் மூலம் கிளம்பிய நாங்கள் சென்னை வந்தோம். எங்களை தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வரவேற்றார். மேலும் எங்களுக்கு தேவையான உணவு, வாகன வசதி உள்ளிட்ட அத்தனையும் ஏற்பாடு செய்து தாங்கள் வீட்டிற்கு வந்தோம், வந்து சேர்ந்தோம். இதுவரை தொடர்பு கொண்டு பேசிய அனைத்து உதவிகளுக்கும் அமைச்சர் மற்றும் தமிழக அரசு செய்து கொடுத்த கொடுத்ததுக்கு இதற்கு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தனர். பேட்டி பிரீத்ரா, பயிற்சி மருத்துவர்.
டாக்டர் பிரீதா வாசுதேவன், சிலத் விமென்ஸ் மெடிக்கல் காலேஜில் இன்டர்னாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் சிலத்தில் ஆக்சுவலி பங்களாதேஷில் வந்துட்டு சுச்சுவேஷன் கொஞ்சம் வேர்ஸாக போயிட்டு இருக்கனால அங்கேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் எவாக்குவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து எவாக்குவேட் பண்ணுறதுக்கு தே- தேவையான ஹெல்ப் எல்லாமே ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா எங்களுக்கு பண்ணாங்க. எங்களை வந்து சில்லத்துலேருந்து தமாபில் பார்டர் வரைக்கும் கூட்டு வரதுக்கு ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா தேவையான எல்லா ஹெல்ப்பையும் பண்ணி ஆர்ம் ஃபோர்ஸஸோட எங்களை சேஃபாக கொண்டு வந்து பார்டரில் விட்டாங்க. And in border, from border to back to எங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்ஸ், அது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பையுமே செஞ்சாங்க. நான் Indian government, honourable chief minister and honourable prime minister and chief minister and honourable minister எங்களை ரிசீவ் பண்ண வந்தாங்க. எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த ஜேர்னி வந்துட்டு ரொம்பவே ஒரு ஹெக்டிக்கான ஜேர்னியாக தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா ரொம்ப அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒரே டைமில் எவாக்குவேட் ஆகிறனால இமிக்ரேஷனும் ஈஸியாக இல்லை. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், லிட்டரலி ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரே டைமில் வந்துட்டு எல்லாருமே எவாக்குவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஹெக்டிக்கான ஜேர்னி. ஆனால் இதை அவ்வளோ ஹெக்டிக்காக மாற்றாமல் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஹெல்ப்பையும் செஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களை வந்து ரொம்ப அந்த பெயினே தெரியாமல் எங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். Thank you sir.